அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான நூலோட சந்திப்பில் மகிழ்கிறேன். இந்த நூல் தான் அது காசியில்கோயில்கள், காசி காண்டம். காசி காண்டத்தை அடிப்படையாக கொண்டு காசியில் எத்தனை கோயில்கள் இருக்கணும் அத்தனையும் பிரித்து வகைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதை எழுதியவர் வந்து லலிதா வி லலிதாவெங்கட்ராமன், இந்த கிருஷ்ணவேணி ஹரிராம், லலிதா வி கிருஷ்ணவேணி ஹரிராம்ன்றவங்க. இந்த நூல் வந்து ஒரு விழாவில் வந்து பரிசளிச்சிருக்காங்க, ஒரு திருமண விழாவில். இவங்களோட மாமியார் ஜெகத் ஸ்ரீமதி ஜெகதாம்பாள்ன்றவங்க தான் இது எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த நூலை வந்து காசி காண்டத்துலேருந்து பிரித்து எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கணவர் பி கே சிவசுப்பிரமணியன். அவங்க வந்து இந்த நூலாசிரியரோட தந்தை வந்து எஸ் ஏ ஏஎஸ் நாராயணன், அம்மா வந்து காவேரி நாராயணன். இவங்க எல்லாருமே வந்து காசியிலே வச இந்த தொண்ணூற்றி எட்டில் எழுபத்தி எட்டுலேருந்து தொண்ணூத்தெட்டு வரைக்கும் இந்த ஜெகதாம்பாள்ன்றவங்க வசித்தவங்க. காசி காண்டம்ன்ற நூலை அடிப்படையாக கொண்டு இது எல்லா கோயில்களையும் பிரித்து வகை பிரித்து காசியில் உள்ள தீர்த்தங்கள், கங்கை, கோயில்கள் அது எல்லாத்தையுமே அவருடைய புனிதம், இருப்பிடம், அவருடைய அர்ச்சகர் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அந்த இவங்க வந்து மோடிஜிட்ட கூட இந்த புக்கை இந்த புத்தகத்தை கொடுத்து இவங்க வந்து அதை ஒரு இது வாங்கியிருக்காங்க. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி எல்லாத்துலேயுமே இது வெளிவருது. நிறைய இருபத்தி ஐயாயிரம் பிரதிகளுக்கு மேலே இலவசமாகவே கொடுத்துருக்குறாங்க. காசியில் எத்தனை க கோயில்கள் இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது ஒரு நூற்றுக்கணக்கான கோயில் இருக்குது. எல்லாமே வந்து கணபதி கோயில், விநாயகருக்கு வழிபடும் தலங்கள்னு ஒன்று இருக்குது. அது ஒரு அது ஒரு அறுபது எழுபது கோயில் இருக்குது. ஆதித்யன் சூரியர்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு ஆதித்யர் சொல்கிறாங்க. அதுமாதிரி சிவன் கோயில்கள், அது மாதிரி சி கோள்களால் பிரதி பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவன் கோயில்கள், ரிஷிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவன் கோயில்கள், சிவகணங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவை. அப்புறம் காசி காண்டம் அறுபத்தி ஒம்பது, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ஏழு, நூறு ஆகியவற்றில் குறிப்பிடப்பட்ட சிவன் கோயில்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. நிறைய கோயில்கள் இப்போ வந்து அது இருந்த இடம் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு வீடாயிருச்சு. அந்த தீர்த்தங்கள்லாம் கூட தீர்த்தத்துக்குள்ளே கூட சில சிவலிங்கங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட இப்போ சில பேர் வந்து சில துர்க்கையெல்லாம் இருக்குங்க. காசி துர்க்கை கோயில்கள், நவதுர்கா, பிற தேவி கோயில்கள், நவ கௌரி கோயில்கள், விஷ்ணு கோயில்கள், பைரவர் கோயில்கள் எல்லாம் இருக்குது. சில தெய்வங்கள் உக்கிரமானவை. சிலர் வந்து தங்களுடைய ப்ரைவேட் வீட்டுக்குள்ளேயே வச்சு அவங்களே தனிப்பட்ட முறையில் அந்த சாமிகளுக்கெல்லாம் பூஜா க இதுபடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நியதிப்படி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இந்த இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விசாலாட்சி, நமக்கு தெரிஞ்ச விசாலாட்சி, அந்த மாதிரி அன்னபூரணி, காசி விஸ்வநாதர்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. அதே சமயம் வந்து நமக்கு தெரியாத எத்தனையோ நூற்றுக்கணக்கான கோயில்கள் இருக்குது. நூற்றுக்கணக்கான கோயில்களுக்கு நூற்றுக்கணக்கான வரலாறு இருக்குது. அந்த மணி நமக்கு நமக்கு தெரிஞ்சது தச அஸ்வமேதம்னு ஒரு நாலஞ்சு கட்டம் தான் தெரியும். மணிகர்ணிகா, அக்னீஸ்வர் காட்டு, அது மாதிரி பஞ்சகங்கா, அந்த மாதிரி இவங்க அதில் இருக்க எல்லா கட்டங்களையும் தச அஸ்வமேதுனா பத்து அஸ்வமேத யாகம் பண்ணதான். அதில் ஒரு அரசர் வ இருந்தாராம்.
அந்த அரசர்கிட்ட வந்து சிவன் காசி நகரை கொடுத்துட்டு போகும்பொழுது நல்லா ஆட்சி பண்ணணும், அப்படி இல்லைன்னா நான் வந்து இந்த இதை எடுத்துக்குவேன், நீ அது வரைக்கும் நான் ஒன்று எந்த குறையும் இல்லாமல் ஆட்சி பண்ணால் நீங்கள் இருக்கலாம், குறை ஏற்பட்டால் நான் வந்துடுவேன்னு சொன்னாராம். அதுக்காக என்ன பண்ணால் குறையே இல்லாமல் நாடு இருந்தோன்னே எல்லாரும் வந்து அவர்கிட்ட வந்து திவோதாசன்ற அரசர் தான் அவர். சிவபெருமான்கிட்ட வந்து நீங்கள் ஏன் இங்கே இருக்கீங்க, நீங்கள் அங்கே ஏன் இல்லை, காசியில் ஏன் இல்லைன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவர் முதல்ல அறுபத்தி நாலு யோகினிகளை அனுப்புகிறாரு, அப்புறம் விஷ்ணுவை அனுப்புகிறாரு, அப்புறம் ஆதித்யனை சூ சூரியனை அனுப்புகிறாரு, அப்புறம் பிள்ளையார் அனுப்புகிறாரு. ஒவ்வொருத்தரும் போய் இந்த நகரோட அழகில் மயங்கி அதுக்கு பேர் ஆனந்தவனமா, காசிக்கு பேரே ஆனந்தவனமா. அவ்வளவு சிவன் கோயிலும் அவ்வளவு ஒரு அழகாகவும் இருக்குமா, அவ்வளவு ஒரு கங்கை பாய்ந்து புனிதமான அத்தனை கட்டங்கள் எல்லா இடங்கள்லையும் சிவனும் அம்பாளும் பிள்ளையாரையும் நீக்கமற நிறைஞ்சிருப்பாங்களாம். அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஊராக அது. அதனால ஒரு அவரோட அழகில் மயங்கி எல்லாருமே இங்கே தங்கிடுவாங்க, விஷ்ணு இப்போ பிரம்மா கூட. அப்புறம் விநாயகர் போய் ஒரு வயசான ஜோசியர் மாதிரி போய் அப்புறம் அந்த ஊரில் இருக்க ஒவ்வொரு விஷயங்களையா இது பண்ணி அப்புறம் மன்னர்கிட்ட போய் அடைவார். அப்புறம் மன்னன் முக்தி அடையும் காலம் வரை தன் மகனுக்கு அந்த அரசாட்சியை கொடுத்துட்டு அவர் போயிடுவார். அப்புறம் சிவன் வந்துடுவார் காசிக்கு திரும்ப. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த காசியோடைய எல்லா கோ சாமிகளும் நீங்கள் கேள்விப்படாத ஒரு இது கருடேஸ்வரர், காங்கேஸ்வரர், அது மாதிரி எல்லா சாமிகளுக்கும் இருப்பிடம், வழிபாட்டு முறைகள், கோயிலின் அர்ச்சகர், அந்த மாதிரி எல்லாம் எல்லாரோட பேரும் கொடுத்துருக்குறாங்க. நிச்சயமாக கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இது சாமிகள் இருக்குது, படங்களோட வேறு இருக்குது. மிக மிக அருமையான சிறப்பான நூல். கிட்டத்தட்ட முந்நூற்றி சொச்சம் பக்கங்கள் இருக்குது. எல்லா இடங்கள் எல்லா சாமிகளுக்கும் அவங்க வந்து இந்த கேசவருக்கெல்லாம் படம் கொடுத்துருக்குறாங்க, பைரவருக்கு படம் கொடுத்துருக்குறாங்க, அம்மனுக்கு படம் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி எல்லா சாமிகளுக்கும் கொடுத்துருக்குறாங்க. அழகாக ஆதித்யர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பார்க்கவும் படிக்கவும் இருக்குது, கையேடாக இருக்குது. நம்மளே போகும்பொழுது எந்தெந்த சாமியை கும்பிட்டு எந்தெந்த சாமியை அடுத்து கும்பிடணும், எந்த லிங்கத்தை கும்பிட்டு எந்த லிங்கத்தை அடுத்து கும்பிடணுன்றது கூட நியதி கூட இருக்குது. இதில் எல்லா இடத்துலையும் போய் நீராடி பூஜை செஞ்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தர்றது தான் முக்கால்வாசி காசிக்கு போகிறாங்க எல்லாரும். முன்னோர்களுக்கு சிரார்த்த இது எங்கே பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எவ்வளோ தூரம் எத்தனை இடங்கள்ல பண்ணாலுமே நல்லது. அதை வந்து அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம முன்னோர்கள் வந்து கங்கை வந்த காரணமே சகரர்களுக்கு மோட்சம் அளிக்கிறது தான். அதான் பகீரதன் வரவழைச்சார். அது மாதிரி கங்கையில் கொடுக்கக்கூடிய எல்லா இதுவும் நமக்கு வந்து நம்ம முன்னோர்களுக்கு மோட்சம் கொடுக்கும். ரெண்டாவது அந்த நடக்கக்கூடிய தீபகாரத்தியை பார்க்குறது சாயங்காலங்களில் அதெல்லாமே குறிப்பிட்டிருக்காங்க. கா ப படிக்க படிக்கவே காசிக்கு ஒரு உலா சென்று வந்த ஒரு அழகான ஒரு உணர்வு ஏற்படுது. மிக மிகப்பெரிய பணி இது. படிக்க படிக்க நம்ம ஒவ்வொரு கோயிலுக்குள்ளேயும் போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. நன்றி.